Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அட இவர் இவ்வளோ பெரிய ஆளா மாறதுக்கு காரணம் நம்ம தலைவரா, என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன். தமிழ் சினிமாவில் கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தின் மூலமா அறிமுகமானவர் தான் நம்ம நகைச்சுவை நடிகர் ஜனகராஜ். இவர் அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் முதல் மரியாதை, அண்ணா நகர் முதல் தெரு, அப்படி இப்படின்னு ஏராளமான படங்கள்ல அன்றைய காலங்களில் உச்சக்கட்டத்தில் இருந்த நடிகர்களும் சரி, இப்போ சமீபத்தில் வெளிவந்த தாதா எயிட்டி செவன் இருக்கட்டும், அதுக்கு முன்னால் வெளிவந்த தொண்ணூத்தாறு படமாக இருக்கட்டும், இப்படி படங்களில் ஏகப்பட்ட கேரக்டர்களை எடுத்து நடிச்சிருந்த நம்ம ஜனகராஜ் அவர்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் புகழினுடைய உச்சிக்கே செல்வதற்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, நம்ம தலைவர் தான். நம்ம தலைவர்னாலே கெத்து தான், வேற யாரு அது, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவங்க ரெண்டு பேரும் நடித்த படிக்காதவன் அப்படிங்கிற படத்துல அவர் ஒரு டயலாக் பேசியிருப்பாரு, தங்கச்சி நாய் கட்சிச்சு பா. அந்த டயலாக் மூலமா இவருக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்துச்சான். அந்த டயலாக படத்துல சும்மா இவங்க ஷூட்டிங் நடக்கும்போது பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட நம்ம சூப்பர் ஸ்டார், அட இது நல்லா இருக்குதே, இந்த டயலாக் இந்த படத்துல வைங்களேன் அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்க அந்த டைலாக் உள்ள வந்துடுச்சு. இந்த டைலாக் வந்த பிற்பாடு ஜனகராஜ் அவர்களுடைய புகழும் அந்த வார்த்தைகள் உச்சரிக்கிற விதமும் அவருக்குன்னு தனி ஒரு முத்திரையை கொடுத்துதான். இது மட்டும் இல்லாம நம்ம ரஜினி சாரோட அவரு அருணாச்சலம் அப்படிங்கிற படத்துல காத்தவராயன் அப்படிங்கிற ஒரு வேடத்திலையும் ஏதோ அண்ணாமலை பஞ்சே அப்படின்னு சொல்லி அந்த அண்ணாமலை படத்துல முழுக்க முழுக்க நம்ம சூப்பர் ஸ்டார் கூட வந்த கேரக்டர்கள்ல ஜனகராஜும் ஒரு முக்கியமான ஆளு அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தை பெற்றவர் நம்ம ஜனகராஜ். அதுக்கு காரணம் வேற யாருங்க, நம்ம தலைவர் கொடுத்த டிப்ஸ் தாங்க.